ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். போஸ்ட் ஆஃபீஸோட ஸ்கீம்ஸை பற்றி சொல்கிறதுல இன்றைக்கி வந்து APY, ஏபிஒய்னா அடல் பென்ஷன் யோஜனா. அதை வந்து இதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே அவங்களோட சர்வீஸ் காலம் முடிஞ்ச பிறகு பென்ஷனாக ஒரு தொகையை வாங்கி யாரோட உதவியும் இல்லாமல் வாழ்வாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக இருக்கிறவங்களுக்கு பென்ஷன் இல்லை. ஆனாலும் நியூ பென்ஷன் ஸ்கீம்ன்றதாவது ஒன்று இருக்குது. அப்படின்னா மற்றவங்கள என்ன பண்ண முடியும்? பென்ஷன்னு ஒன்று இருந்தால் யாரோட தயவும் இல்லாமல் இருக்கலாம். ஒரு மருந்து மாத்திரை செலவு, ஒரு சின்ன சின்ன தேவைகளையாவது நம்ம நிறைவேற்றிக்கணும்னா நம்ம சம்பாதிக்கிற காலத்தில் சேர்த்து வச்சு அது பென்ஷனாக நமக்கு ரிட்டர்ன் வரும்போது உதவியாக இருக்குங்கிறதுக்காக இந்த திட்டம் வந்து பிரதம மந்திரியால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஸ்கீம் APY. இதோட வந்து வயசு எப்படி இருக்கணும்னா பதினெட்டு வயசு முடிஞ்சு நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த ஸ்கீமில் இணையலாம். உங்களுக்கு வந்து பென்ஷனாக ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம், அஞ்சாயிரம் இந்த அஞ்சு வகையான தொகை மட்டும்தான் ரிட்டர்னாக கிடைக்கும். இதில் நம்ம எதை வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். பென்ஷனில் வந்து ஸ்பௌஸ் தான் கம்பல்சரி நாமினியாக இருக்கணும். ஸ்பௌஸ் இல்லைங்கிற பட்சத்தில் மட்டும்தான் நாமினி வேற யாரையாவது நீங்கள் போடணும். இந்த ஸ்கீமில் டேக்ஸ் கட்டுறவங்க இந்த ஸ்கீமில் இணைய முடியாது. அதாவது நான் ஏற்கனவே டேக்ஸ் காமிச்சிட்டு இருக்கேன்னா இந்த ஸ்கீமில் நீங்கள் இணையக்கூடாது, இணையவும் இணைய முடியாது. பேங்க்லேயும் இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் இதில் சேர முடியும். ஆட்டோ டெபிட்டாக இதில் நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ எஸ்பியில் நம்ம கேஷ் வச்சுருக்கோம், ஆட்டோ டெபிட் கொடுத்துட்டோம்னா மந்த்லி, குவார்டர்லி, ஆஃபர்லி இந்த மூணு டைப் ஆஃப்ல ஒன்றுலேருந்து அஞ்சு தேதிக்குள்ளே எப்போ வேணாலும் டெபிட் ஆகிக்கும். நம்ம எஸ்பியில் பேலன்ஸ் இருக்க மாதிரி மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். அதுக்கப்புறம் இதில் வந்து செலக்ட் ஏஜுங்கிறது வந்து நம்ம சேரும் போது வேணால் நம்மளோட வயசு என்ன வேணாலும் முடிவு பண்ணிக்கலாம். இப்போ இந்த வருஷம் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அடுத்த வருஷம் தொடங்கிக்கலாம். ஆனால் அறுபதுங்கிறது கம்பல்சரி, மெச்சூரிட்டி ஏஜுங்கிறது கம்பல்சரி. அறுபது வயசு வரைக்கும் நம்ம கட்டணும். அதுக்கப்புறம் தான் நமக்கு பென்ஷனாக தொகை வர ஆரம்பிக்கும். இது ரெண்டாயிரத்து பதினஞ்சில் இந்த ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. டெத்து வந்து இப்போ நான் பாலிசி ஹோல்டர், நான் இறந்துட்டேன்னா என்னோட ஸ்பௌஸ்க்கு இது பென்ஷனே வரும். அவங்களும் இறந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நாமினிக்கு செட்டில்மெண்ட் ஆகிடும். இந்தியன் சிட்டிசனும் இதில் சேரலாம், என்ஆர்ஐயும் சேரலாம். இதில் ஒரு சில ஸ்கீம்ஸில் நான் சொல்லியிருக்கேன் என்ஆர்ஐலாம் சேர முடியாதுன்ட்டு. ஆனால் இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் என்ஆர்ஐக்கும் எலிஜிபிள் உண்டு. ஜாயிண்டாலாம் போட முடியாது, சிங்கிள் அக்கௌண்ட் ஹோல்டர் தான் இதுக்கு எலிஜிபிள். சேவிங்ஸ் அக்கௌண்ட் மஸ்ட்டாக இருக்கணும். நீங்கள் பேங்காக இருந்தாலும் சரி, போஸ்ட் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, சேவிங்ஸ் பஸ் மஸ்ட் இருக்கணும். சேவிங்ஸ்ல இருந்து தான் இதுக்கான தொகையை வந்து பிடிப்பாங்க. இதை போட்ட உடனே உங்களுக்கு பிரான் ஒரு நம்பர் ஜென்ரேட் ஆகும். அந்த நம்பரை வச்சு நீங்கள் ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்கிறது, உங்களுக்கு எஸ்எம்எஸ் வர்றது எல்லாமே உங்களுக்கு எல்லா வெளிப்படையாக இருக்கும் இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் ஆயிரம் ரூபாய் பென்ஷன் தொகை நிர்ணயிக்கிறீங்கன்னா உங்களோட நாமினிக்கு செட்டில் ஆகிற அமௌண்ட் வந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம். ரெண்டாயிரம் செலக்ட் பண்ணுறீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம். மூவாயிரம் செலக்ட் பண்ணுறீங்கன்னா அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம். நாலு லட்சம் செலக்ட் பண்ணுறீங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பதாயிரம். அஞ்சு லட்சம் செலக்ட் பண்ணுறீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
மெயினாக ஒரு இருபத்தேழு வயசு இருக்கிறவங்க இந்த ஸ்கீமை செலக்ட் பண்ணுறாங்கன்னா முப்பத்தி மூணு வருஷம் டியூரேஷன் அவங்களுக்கு. ஏன்னா அறுபது வயசு தான் இதுக்கு மெச்சூரிட்டி ஏஜ்ன்னும் போது முப்பத்தி மூணு வயசு முப்பத்தி மூணு வருஷம் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வேணும் அறுபது வயசுக்கு அப்புறம்னா தொண்ணூறு ரூபாய் மாதம் மாதம் செலுத்தினா போதும். ரெண்டாயிரம் ரூபாய் வேணும்னா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா செலுத்தணும். மூவாயிரம் ரூபா வேணும்னா இரநூத்தி அறுபத்தெட்டு ரூபா செலுத்தணும் மாதா மாதம். நாலாயிரம் ரூபாய் வேணும்னா முந்நூற்றி ஐம்பது. வணக்கம். இது வந்து நாலாயிரம் ரூபாய் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாய் கட்டணும். ஐயாயிரம் ரூபாய் மாதம் மாதம் பென்ஷனாக வேணும்னா நானூற்றி நாற்பத்தி ஆறு ரூபாய் கட்டணும். இதில் ஒரு மாதம் செலுத்த தவறுனீங்க இல்லை உங்களோட எஸ்பியில் பேலன்ஸ் இல்லைன்னா நூற்றுக்கு ஒரு ரூபான்னு பெனால்ட்டி கனெக்ட் பண்ணி கட்ட வேண்டியது இருக்கும். ஃப்ரீ மெச்சூர்டுங்கிற ஆப்ஷன்லாம் கிடையாது. ஹஸ்பண்ட் டெத் ஆயிட்டாரு, ஆனால் இந்த பாலிசியை வந்து நான் கண்டினியூ பண்ணி அறுபது வயசு வரைக்கும் கட்டுறேன்னா அவங்களோட ஸ்பௌஸ் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். எயிட்டி சிக்கு எலிஜிபிள். ஆனால் ஓல்டு டேக்ஸ் ஸ்கீம் வந்து செலக்ட் பண்ணணும். நியூ டேக்ஸ் ஸ்கீமை இதை போடும் போது செலக்ட் பண்ணக்கூடாது. சேஞ்சிங் கான்ட்ரிபியூஷன் ஒன் டைம் மட்டும் பண்ண முடியும். சேஞ்சிங் கான்ட்ரிபியூஷன்னா என்னென்னா, நீங்கள் வந்து முதல்ல உங்களோட இப்போ வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டாயிரம் கிடைக்கணும் அப்படின்னு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மாதம் கட்ட ஆரம்பிக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு பொருளாதாரம் கொஞ்சம் நல்லா இருக்குது, இப்போ வந்து நம்ம ஐயாயிரம் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணுறோன்னா நம்ம இதை ஒரு முறை மட்டும் சேஞ்சிங் கான்ட்ரிபியூஷன் மாற்றிக்கலாம். அந்த மாதிரி மந்த்லி கட்டணும்னு செலக்ட் பண்ணி இருந்தோம் அப்படின்னா குவார்டர்லியோ ஆஃப் இயர்லியோ சேஞ்ச் பண்ணணுன்னாலும் ஒன் டைம் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இந்த ஸ்கீமை பற்றின எனக்கு தெரிஞ்ச எல்லா தகவல்களும் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இதை தாண்டியும் டவுட்ஸ் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். Thank you.